இருக்கும் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் தேவஸ்தான கமிட்டி செயலாளராக உள்ளேன். இவர் பெயர் வெங்கடேஸ்வரன். இவர் அதில் இணைச் செயலாளராக உள்ளார். என்னுடைய பூர்வீகம் அத்திவெட்டி. எங்களுடைய மூதாதையர் காலத்தில் வியாபார நிமித்தமாக தேனிக்கு வந்து இங்கு தொழில் ஆரம்பித்து இந்த ஊரில் எங்கள் இருந்து குடியிருந்து வருகிறோம். எனது தகப்பனார் பாண்டியன் என்பவர். அவர் இந்த கோயிலில் பத்து வருஷம் செயலாளராக இருந்திருக்கிறார். என்னுடைய தாய்மாமா அவர்கள் பூசாரி வீட்டு வகையறா, நாங்கள் நாட்டாமைக்காரர் வீட்டு வகையறா. இந்த பூசாரி வீட்டு வகையறாக்கள் தான் சிவகாசியிலிருந்து பிடிமண் எடுத்து கொண்டு வந்து இந்த பத்ரகாளியம்மன் கோயிலை உருவாக்கியவர்கள். முதலில் சிறிய கூட பீடமாக இருந்தது. அதற்கு பிறகுதான் கோவிலாக உருவெடுத்தது. இந்த இங்கு இருக்கும் ஸ்ரீ பத்ரகாளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன் மிக சக்தி வாய்ந்ததாகும். இங்கு நாம் நினைத்து கொடுக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறி வருகிறது. இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பு அம்சங்கள் வந்து வைகாசி பொங்கல். காளியம்மனுக்கு வைகாசி பொங்கல் பத்து நாட்கள் மிக மிக சிறப்பாக நடைபெறும். பங்குனி பொங்கல் வந்து மார்கழி மாதம் மாசி பங்குனி மாதம் மாரியம்மனுக்கு இருபத்தோரு நாள் விரதம் இருந்து மூன்று நாள் திருவிழா நடக்கும். நவராத்திரி திருவிழா மிக மிக சிறப்பாக நமது திருமண மண்டபத்தில் ஒரு அஞ்சு லட்சம் பெருமான பொம்மைகள், கொலு பொம்மைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதை அனைவரும் கண்டு வந்து பார்த்துவிட்டு நமது கல்வி நிறுவனங்கள் சார்பில் தினமும் கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அது நிறைய பேர் வந்து போவாங்க. ஆடி மாதம் அஞ்சு வெள்ளியுமே கூழ் காய்ச்சி ஊத்துறது ரொம்ப விசேஷம். ஆவணியில் வரும் வரலட்சுமி நோன்பு மிக மிக சிறப்பாக நடைபெறும். சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு ஜாக்கெட் பிட் வளையல் இது மாதிரி கொடுத்து வருட வருடம் சிறப்பாக செய்து வருகிறார்கள். உறவின்முறை பெரியவர்கள் சார்பில் நடந்து வருகிறது. புரட்டாசி மாதம் மார்கழி மாதம் வந்து இப்போ கட்டளை மாதம் மாதம் நடைபெறும். வார வார தினம் நடைபெறும். தை ஒன்றாம் தேதி சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மாசி மாதம் வடக்கத்தி அம்மன் என்று முதல் முதலில் வடக்கத்தி அம்மன் நம்ம ஆரம்பித்த பிறகுதான் மற்ற அனை மற்ற அனைவருமே கோயில் சாமி கும்பிட ஆரம்பிப்பார்கள் தெருக்களில் உள்ள கோயிலில். அந்த வடக்கத்தி அம்மன் வந்து அன்றே தோன்றி அன்றே நிறைவேறுகிறது. அது எதற்காக கும்பிடுவது என்றால் ஊரில் காலரா, அம்மை இந்த மாதிரி நோய் வரக்கூடாது என்பதற்காக அம்மனை வேண்டி பொங்கல் வைத்து அது சிறப்பு பூஜை செய்து நடத்த நடத்துவதாகும். பங்குனி மாதம் மாரியம்மனுக்கு திருவிழா நடக்கும். வைகாசி மாதம் காளியம்மனுக்கு பத்து நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இதில் பத்து நாளில் ஒரு நாள் வந்து சூரசம்ஹாரம் நடைபெறும். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். மறுநாள் களவே களவேற்றம் நடைபெறும். மாவிளக்கு, அக்னி சட்டி, முளைப்பாரி ஊர்வலங்கள் மிக சீரும் சிறப்பாக நடைபெறும். இங்கே இருக்கும் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு முளைப்பாரிகள் எடுத்து வருவார்கள். ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது இந்த கோயிலோட சிறப்பு அம்சம். இது முன்னாடி வந்து ஸ்ரீ வெற்றி கொம்பன் விநாயகர் என்று ஒரு விநாயகர் ஆலயம் உள்ளது.
ஆஹ் இங்கே உள்ளே வந்து ஸ்ரீ பத்ரகாளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், விநாயகர், முருகன், கருப்பசாமி. இந்த இரு இந்த கோவிலுக்கு சொந்தமாக பத்ரகாளியம்மன் திருமண மண்டபம் ஒன்று உள்ளது. இங்கே வந்து உள்ள கல்யாண விநாயகர், ஸ்கந்தர் என்ற இரண்டு கோயில்களும் உள்ளே இருக்கிறது. உறவின்முறை பெரியோர்கள் ஒத்துழைப்புடன் இந்த கோயில் நிர்வாகம் சீரும் சிறப்புமாக எங்களது கமிட்டியில் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களுடைய ஆதரவுடனும் ஒத்துழைப்புடனும் நல்லபடியாக நாங்கள் நடத்தி வருகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.